இந்த பெருமூச்சு மாதிரியான விஷயத்தை ஆரம்பத்திலே கவனித்து சரி பண்ணல அப்படின்னா இது கிட்டத்தட்ட நம்முடைய அந்த இந்த வலிப்பு நோய் வரைக்கும், எபிலெப்சின்னு சொல்லக்கூடிய காக்காய் வலிப்புல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு வலிப்பு நோய்கள் வரைக்கும் இட்டு செல்லும், அல்லது மூளையில் இரத்த கசிவுகளை ஏற்படுத்தும். இப்படி இதோட இன்னொரு சைடு, இன்னொரு டேஞ்சர் சைடு அப்படின்னு பார்த்தா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஏன்னா சுவாச மண்டலம் தான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு முக்கியமான மண்டலங்களுக்கு தேவையான எரிபொருளை, கச்சா பொருளை வழங்கி கொண்டிருக்கிறது. அதனாலேயாவது ஒருவர் இந்த சுவாச மண்டலம் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமா இருக்க வேண்டியிருக்குன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கும் போது நாம் செய்யக்கூடிய, நான் முதலில் சொன்னது போல இங்க இந்த யோக நலம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் அவேர்னஸ் தான், விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இதோட நோக்கம். இங்க ஒரு பத்து விஷயம் பேசப்படுது, பத்து விதமான நோய்கள் பேசப்படுது அப்படின்னா நோயை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இல்லை, இதுல ஏதாவது ஒரு அறிகுறி எனக்கு இருந்தால் நான் உடனே ஒரு சரியான ஆசிரியரை கண்டுபிடித்து எனக்கான பன்னிரெண்டு பயிற்சிகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதனாலதான் பல்வேறு விஷயத்தை நம்ம பேசுறோம். முதுகுத்தண்டிலிருந்து ஆரம்பிச்சு மூச்சு வரைக்கும் பல்வேறு விஷயங்களை ஏன் பேசுறோம் அப்படின்னா இதன் மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படட்டும் அப்படின்னா.